அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது இலக்கண போலி. இலக்கண போலினா என்ன அப்படின்னா, ஒரு எழுத்து நிற்க வேண்டிய இடத்துல வேறொரு எழுத்து வந்து நின்று பொருள் மாறாமல் இருந்தால் அது போலி எனப்படும். இந்த போலி ஐந்து வகைப்படும். அது முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முன்பின் தொக்கப்போலி, முற்றுப்போலி அப்படின்னு சொல்லி அஞ்சு வகையாக பிரிக்கலாம். இந்த முதற்போலியை எப்படி நம்ம இந்த இதோட பொருத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். முதற்போலி அப்படிங்கிறது வந்து இந்த முதல் எழுத்து அதை எடுத்துக்கோங்க. மஞ்சு, இங்கே இங்கே மைஞ்சுன்னு இருக்குது. இங்கே மஞ்சு மைஞ்சு, மஞ்சு வந்து மைஞ்சு அப்படின்னு ஆனாலும் பொருள் மாறுபடாமல் இருக்குது. மஞ்சு மைஞ்சு ரெண்டுமே மயிலை குறிக்கக்கூடியது தான். அப்போ பொருள் மாறாமல் இருக்கிறதுனால இது வந்து முதற்போலி. இடைப்போலி பார்த்தீங்கன்னா அரசன் அரைசன், இந்த நடுவில் இருக்கிற அரசனில் ரா இருக்கு இல்லைங்களா, அதுவும் இங்கே அரைசனில் ரை இருக்குங்களா, இந்த ரெண்டு எழுத்துமே மாறி இருக்குது. இடையில இருக்கக்கூடியது மாறி இருக்குது. இந்த எழுத்துக்கு பதிலாக இந்த எழுத்து. அப்போ இந்த மாதிரி இடையில மாறி இருக்கிறதுனால இது இடைப்போலி. ஒரு எழுத்து வந்து நிற்க வேண்டிய இடத்துல வேறொரு எழுத்து வந்து நின்னாலும் கூட பொருள் மாறாமல் இருக்குது. அதே மாதிரி கடைப்போலி எடுத்துக்கிட்டிங்கன்னா பந்தல் பந்தர், பந்தல் அப்படிங்கிறதுல இல்லு, இங்கே பந்தர் அப்படிங்கிறதுல இரு. அப்போ இந்த எழுத்து கடைசியாக மா இருக்குது. அதனால் க கடைசியில் இருக்கிற எழுத்து மாறினாலும் கூட அது வந்து பொருள் மாறுபடாமல் இருக்குது. பந்தல் பந்தர் ரெண்டுமே ஒரே பொருள் தான். அதே மாதிரி இங்கே மு முன்பின் தொக்கப்போலி பார்த்திங்க அப்படின்னா முன்றில், அந்த முன்றில் திருப்பி போட்டிங்கன்னா இல் முன்னு வருது. அப்போ முன் பின் தொக்க போலி, முன்னால் இருக்கிறது பின்னாலையும் பின்னால் இருக்கிறது முன்னாலையும் மாற்றினாலும் கூட அந்த முன்றில்னாலும் அந்த முற்றம்னு சொல்கிறது தான். இல் முன் அப்படின்னாலும் அந்த இல்லத்தின் முன்னால் இருக்கக்கூடிய வாயில், அதாவது முற்றம், ரெண்டும் ஒரே பொருள் தான். ஆனால் இங்கே முன்னாலையும் பின்னாலையும் மாறி இருக்கனால இது முன்பின் தொக்கப்போலி. அதே மாதிரி இங்கே பாருங்கள் முற்றுப்போலி பார்த்திங்கன்னா இங்கே எழுத்து ஐ வந்துருக்குது, அஞ்சு ஐந்து ஐந்து அஞ்சுன்னு இருக்கு இல்லைங்களா, ரெண்டுமே அஞ்சு தான் குறிக்குது. இங்கே ஐந்து ஐ மாறி இருக்கு, இந்து மாறி இருக்கு, து இல்லைங்களா. அதே மாதிரி இங்கே அஞ்சு ஆ இஞ்சு அப்படின்னு சொல்லி எல்லா எழுத்துக்களுமே மாறி இருக்கிறனால இது வந்து முற்றுப்போலி. அதாவது ஒரு எழுத்து நிற்க வேண்டிய இடத்துல வேறொரு எழுத்து வந்து நின்று பொருள் மாறுபடாமல் இருந்தால் அது போலி எனப்படும். இதை இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து கேட்கறக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருவாங்க. இது என்ன போலின்னு கேட்பாங்க. பந்தல் பந்தர்னு கொடுத்துருவாங்க. இது என்ன போலி அப்படின்னா நம்ம ஈற்றுப்போலின்னு சொல்ல தெரியணும். அதான் கடைப்போலி அப்படின்னு சொல்லணும். அரசன் அரைசன், நடுவில் இருக்கிற எழுத்து மாறி இருக்குது, அதனால் இது இடைப்போலி. இதில் முதல் எழுத்து மாறி இருக்குது, அதனால் முதற்போலி. இது முன்னாலையும் பின்னாலையும் மாறி இருக்குது, அதனால் முன்பின் தொக்கப்போலி. சரிங்களா? இதுதான் போலி. Thank you.